ஹே மக்களே வணக்கம், நான் உங்கள் ஆரூரான். நம்ம எதிர்பார்த்த மாதிரியே ஜிஞ்சுவா வந்தாச்சு, சவுண்டில் வந்தாச்சு, வெளி மசாலும் வந்துடுச்சு, குட்டனை பேர் வந்துடுச்சு. ஆனால் மல்பெரி மட்டும்தான் இன்னும் வரலை. அது ஏன்னு தெரில, நம்ம லேட் பண்ணிகிட்ருக்காரு. அது மட்டும் இன்னும் கொரியர் பண்ணலை. கேட்டதுக்கு நாளைக்கு நாளான்னைக்குன்னு சொல்லிகிட்ருக்காரு. மேபி அது புதன்கிழமைக்குள்ளே வந்துடும். பற்றி நம்ம பார்த்திங்கன்னா வந்தது வரைக்கும் நம்ம நட்டுடலான்னு சொல்லிட்டு நிலத்தை ரெடி பண்ணினோம். இதுவே அரை நாள் ஆகிடுச்சு. ஏன்னா வந்து இந்த பக்கம் ரொம்ப பள்ளம், அந்த பக்கம் மேடான பகுதி. இன்னும் எல்லாத்துக்குமே அப்படி தான். 3 பாத்தி இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்கு. இந்த 3 இந்த 1 2 3 இந்த 3 பாத்தியிலும் பார்த்திங்கன்னா இது ஒரு 5 சென்ட்டுக்கு கூட இருக்கும். இதில் வந்து நம்ம கூட்டணி பயிர் பண்ண போகிறோம். அதுக்காக மொதல் நாளே வந்து நனைச்சாச்சு. நனைச்சிட்டு மண்ணை வந்து கொஞ்சம் இலகாயிடுச்சு, இலக வச்சாச்சு. நாளைக்கு பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம அந்த பதியன் குச்சியில் ஊனிட்டு நம்ம தண்ணி பாச வேண்டியது தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து ஜிஞ்சுவாக்கு இன்னும் ரெடி பண்ண முடியல, அதுக்குள்ளே டைம் ஆகிடுச்சி. இதுக்கு இந்த காவா மஞ்சு போட்டு இந்த மஞ்சு கட்டி அந்த பக்கம் அந்த மண்ணை ஃபுல்லாக இந்த பக்கம் கொண்டு வந்தாச்சு. மண்வெட்டியாலே அள்ளி அள்ளி போட்டு கொண்டு வந்தாச்சு. இதுக்கு இன்னும் இந்த பக்கம் இன்னும் நினைக்கல, இதுக்கு மஞ்சு மட்டும் போட்டுக்கிட்டு இருக்கு. நாளைக்கு தான் இதையும் காலைல வந்து நம்ம ரெடி பண்ணணும். நாளைக்கு நான் நடும்போது பதிவு பண்ணுறேன். நன்றி நன்றி மக்களே.